எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பிறக்கக்கூடிய ஆனி மாதம் ஆனந்த வாழ்வு நமக்கு அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த முதல் நாள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களும், கூடுதலாக இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம வாங்க வேண்டிய ஒரு சில முக்கியமான மங்கள பொருட்களும் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் miss பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக இந்த ஆனி மாதத்தை மிதுன மாதம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஏன்னா இந்த ஆனி மாதத்துல தான் சூரிய பகவான் மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காரணத்தால மிதுன சங்கராந்தி அப்படின்னு சொல்லி இந்த ஆனி மாதத்தினுடைய முதல் நாளை குறிப்பிடுவாங்க. இந்த ஆனி மாதம் பலவிதமான விசேஷங்களை தாங்கி வருது, பலவிதமான புண்ணிய பலன்களை நமக்கு அருளக்கூடிய மாதமா அமையுது அப்படிங்கிற காரணத்தால தான் இந்த குறித்த ஆனி மாதத்தை ஆனந்த வாழ்வு அமையக்கூடிய மாதமா சொல்றோம். இப்படி இந்த ஆனி மாதத்துல நமக்கு வரக்கூடிய முக்கியமான விசேஷங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆனி திருமஞ்சனம் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான முறையில கொண்டாடப்படும். நிறைய சிவாலயங்கள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நடராஜருக்கு மகா அபிஷேகமானது நடைபெறும். அதே மாதிரி காரைக்காலில் ஆனி மாத பௌர்ணமி நாளின் பொழுது மாங்கனி திருவிழா நடைபெறுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பானது. அதாவது உத்தராயண புண்ணிய காலத்தினுடைய கடைசி மாதமா கருதப்படக்கூடிய மாதம் தான் இந்த ஆனி மாதம். இந்த மாதம் தேவர்களுக்கு மாலை பொழுது அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த குறிப்பிட்ட ஆனி மாதத்துல தான் மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து பூமியை மீட்டு கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஆனி மாதத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திர நாளின் பொழுது சிவாலயங்கள்ல சிவபெருமானுக்கு ஆனி திருமஞ்சனமானது நடைபெறும். ஆனி மாதத்துல வரக்கூடிய கேட்டு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல பெருமாளுக்கு ஜேஷ்டாபிஷேகமானது நடைபெறுது. ஆனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி நாளின் பொழுது திருச்சி உறையூர்ல மேற்கூரை இல்லாமல் எழுந்தருளி இருக்கக்கூடிய வெக்காளி அம்மனுக்கு பக்தர்கள் கூடை கூடையா மாம்பழத்தை கொட்டி அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறதும் வழக்கமா இருக்கு. அது மட்டும் இல்லாம வாழையடி வாழையா தலைத்து சிறக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது திருச்சி மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய தாயுமானவர் ஆலயத்திற்கு பக்தர்கள் வாழைப்பழம் தார்களை காணிக்கையாக படைப்பது அப்படிங்கிறதும் வழக்கம்தான். அது மட்டும் இல்லாம ஆனி அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய 9 நாட்களுமே வாராகி நவராத்திரி நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த ஷியாமலா நவராத்திரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 9 இரவுகளுமே வாராகி அன்னியை யார் ஒருவர் மனதார வேண்டி வணங்கி வழிபடுறாங்களோ எல்லா விதமான எதிர்ப்புகளிலிருந்தும் விடுபட முடியும். நமக்கு எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இல்லை பெரிய சுமைகள் எல்லாமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பா இந்த 9 இரவுகள் வாராகி அன்னியை வணங்கும் பொழுது கட்டாயமான பலன்கள் கிடைப்பதா நம்பப்படுது. இப்படி நிறைய சிறப்புகள் அனைத்துமே தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக கருதப்படக்கூடிய இந்த ஆனி மாதம் நமக்கு ஆனந்த வாழ்வை தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஆனி முதல் நாள் நமக்கு இந்த வருடம் சனிக்கிழமையோடையும் நவமி திதியோடையும் சேர்ந்து வருது அப்படிங்கிறதால ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த மாதம் முடிவதற்குள்ளாகவே நல்ல செய்தி நம்ம காதுகளை வந்தடையும். சரி, என்ன மாதிரியான விஷயங்களை இந்த ஆனி முதல் நாள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத இப்ப வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். நமக்கு ஆனி முதல் நாள் ஜூன் 15ஆம் தேதி தொடங்குது. சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஆனி முதல் நாளின் பொழுது கட்டாயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வீட்டு பூஜை அறையில வைத்திருக்கக்கூடிய பெருமாளுடைய திருவுருவ படத்திற்கோ இல்லை மகாவிஷ்ணு மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்திற்கோ கட்டாயம் துளசி மாலை அனைத்தையுமே கட்டி சூடுவது அப்படிங்கிறத செய்யணும். பச்சை கற்பூரத்தை பெருமாள் வீற்றிருக்கக்கூடிய ஆலயத்திற்கு வாங்கி கொண்டு போய் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் பச்சை கற்பூரத்தை நீங்கள் வாங்கி தரும் பொழுது கட்டாயம் துளசி மாலை சாற்றி வழிபடுவது அப்படிங்கிறதையும் செய்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனி முதல் நாள் நமக்கு நவமி திதியோடு சேர்ந்து வருது. சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய நவமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். அப்படி அந்த சிறப்பான நாளோடு நமக்கு ஆனி மாதம் பிறக்குது அப்படிங்கிற காரணத்தால நிறைய பேருக்கு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று நிரந்தர வேலை வாய்ப்பு அமையாத சூழ்நிலை இருக்கும், இல்லை வேலை கிடைக்காத நிலை இருக்கும். அப்படி அந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கு. நல்ல வேலை அமையணும், இல்லை நல்ல வேலை இடமாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுதோ, இல்லை உயர் பதவி வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுதோ கண்டிப்பாக இந்த குறித்த நாளின் பொழுது ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வாங்கி தந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதெல்லாம் தாண்டி கட்டாயம் இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம வீட்டுக்கு ஒரு சில மங்கள பொருட்களை வாங்குவதன் பலனா நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான தடைகளும் உடைத்தெறியப்படும். நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ, நமக்கு நல்லதாக ஒரு விஷயம் நடக்கணும், இல்லை சுபகாரிய தடை விலகணும், நம்ம வீட்டில் சந்தோஷம் நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த எல்லா ஆசைகளும் நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அப்படி நம்ம வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் முக்கியமான மங்கள பொருள் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் பொதுவாக பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்தது, பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்ட பொருள். அதுவும் இந்த ஆனி முதல் நாள் சனிக்கிழமையோடு இணைந்து வருது அப்படிங்கிறதால கட்டாயம் நீங்கள் பச்சை கற்பூரம் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பெருமாள் கோவில்களுக்கு தனியாக வாங்கி கொடுங்க. உங்கள் வீடுகளுக்கும் கண்டிப்பாக பச்சை கற்பூரம் வாங்குங்க. வாங்கிட்டு வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கி பணம் வைக்கக்கூடிய பணப்பெட்டிலையும் ஆண்கள் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பர்சுகள்லையும் பச்சை கற்பூரம் துண்டு கட்டாயம் நாளைய தினம் வைத்து வணங்கினதை வைத்தாலே பணம் பல மடங்கு பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இது முதல் முக்கியமான மங்கள பொருள். அடுத்ததாக இரண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விரலி மஞ்சள் இல்லைனா குண்டு மஞ்சள் எது நீங்கள் பயன்படுத்துவீங்களோ, அதாவது இப்போ நிறைய பேர் கோவில்களுக்கு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் மாலையாக கட்டி கொடுப்பது அப்படிங்கிறத செய்வோம். பைரவருக்கு கட்டித்தரலாம், வாராகி அன்னைக்கு கட்டித்தரலாம். எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ, அதாவது எந்த தெய்வத்துக்கு வேணாலுமே நம்ம மாலையாக கட்டி அணிவிக்கலாம். மொத்தத்தில் நம்ம கட்டாயம் இந்த ஆனி மாதத்தில் பைரவருக்கோ வாராகி அன்னைக்கோ இந்த விரலி மஞ்சள் மாலையோ இல்லை குண்டு மஞ்சள் மாலையோ கட்டி அணிவிக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய காரிய தடைகளும் நமக்கு தொடர்கதையாக இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் உடை தெரியப்படும். அதனால இந்த ஆனி முதல் நாளின் பொழுது கண்டிப்பாக நீங்கள் மஞ்சள் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இல்லை நீங்கள் நிறைய வைத்திருக்கிறீங்க, விரலி மஞ்சளும் இருக்குது, இல்லை குண்டு மஞ்சள் ஏதோ நீங்கள் வீட்டில் நிறையாவே வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் மஞ்சள் பொடியாவது வாங்குங்க. வாங்கிட்டு ஆனி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்லையோ வெள்ளிக்கிழமைகள்லையோ துர்கை அன்னைக்காக நீங்கள் கொண்டு போய் இந்த மஞ்சள் பொடியை கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். அபிஷேகத்துக்கு பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கினாலும் சரி, கட்டாயம் நீங்கள் மஞ்சள் நாளைய தினம் வாங்குவது அப்படிங்கிறது, இந்த ஆனி முதல் நாள் வாங்குவது அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு எல்லா விதமான காரிய தடைகளையும் உடை தெரியும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா கல்கண்டு. கட்டி கல்கண்டு இல்லை டைமண்ட் கல்கண்டு எது வேணாலும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த ஆனி முதல் நாள் தொடங்கி ஆனி கடைசி நாள் வரைக்குமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றக்கூடிய தீபம் இருக்கு இல்லைங்களா, காமாட்சி தீபமாக இருந்தாலும் சரி, இல்லை அகல் தீபமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தீபம் ஏற்றினாலுமே அந்த தீபத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இந்த கல்கண்டு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். கல்கண்டு பொதுவாகவே நமக்கு தித்திப்பை தரக்கூடிய ஒரு பொருள். அப்படி அந்த தித்திப்பு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏற்றக்கூடிய தீபத்தில் சேர்த்து ஏற்றணும் அப்படின்னு சொன்னாலே கட்டாயம் நமக்கு நல்லதே நடக்கும். எல்லா மாதங்களையும் எல்லா நாட்களையுமே செய்யலாம், தவறு கிடையாது. ஆனால் இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது நமக்கு ஆனந்த வாழ்வை அருளக்கூடிய மாதம் அப்படிங்கிறதால இது நாள் வரைக்குமே செய்ததில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக முதல் நாள் தொடங்கி தொடர்ந்து செய்துக்கிட்டே வாங்க. நம்மளை பிடித்திருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தவிடுபொடி ஆகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், கடன் சுமையிலேருந்து விடுபடணும் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை ஏதாவது ஒரு துன்பத்தால் நீங்கள் ரொம்பவுமே கஷ்டப்படுறீங்க, அந்த துன்பம் தவிடுபொடி ஆகணும் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக இந்த ஆனி மாத வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். அதனால தான் இவ்வளோ குறிப்பிட்டு ஆனி முதல் நாள் நமக்கு அற்புதமான சேர்க்கையோடு வருது அப்படிங்கிறதால அந்த தொடக்கத்தை நம்ம சரியாக வரவேற்று செய்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயம் இந்த மாதம் முடிவதற்குள்ளாகவே நம்ம எந்த ஒரு ஆசையோடு இந்த முதல் நாளை தொடங்கினோமோ அந்த ஆசை மாத இறுதிக்குள்ளே நிறைவேறுவதற்குண்டான அற்புதமான வாய்ப்பானது பிறக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா ஆனி முதல் நாள் சனிக்கிழமையோடையும் நவமி திதியோடையும் சேர்ந்து பிறக்கக்கூடிய ஆனி முதல் நாள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களும், இந்த ஆனி முதல் நாள் வாங்க வேண்டிய ஒரு சில மங்கள பொருட்களும் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். எல்லாருக்குமே எல்லா நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெறட்டும். நன்றி.